அவன் யார் அவன் வந்து ரூம் வச்சுக்க போகிறான், அவன் கூட விளாட்ணுமா?
டேய் கொடி
நீ கொடி தட்டி விடு, முட்டைக்கு அடிக்கிறேன். வா.
டேய் கொடி கொடி கூறா பழம்.
ஹை,
அவன் நெக்லா பேசுறான், என்னடா அசிங்கமா இல்ல மயிறு. கொடி கூறா.
நீ சோலோவா? நீ சோலோவா? நீ
யார் அவன்?
டேய் கொடி அவன்கிட்ட கூறா பழம்.
குழந்தைடா அது. பால் குடிக்கிற வயசுல என்ன இது வந்து நம்மளுக்கு கொடி தானே இது.
டேய் அந்த
கொடி வண்டி எடுத்து தட்டி விடு, உன்னை முட்டைக்கு அடிக்கிறேன்.
ஏய் ஏய், இல்லை இல்லை இல்லை, ஏய் நீ தோத்துட்டேன்னு வச்சுக்க, நீ இருக்குடா உனக்கு.
டேய் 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 வாயால பேசாதடா, கிரேட் பண்றா.
நீ கிரியேட் பண்ணு, கிரியேட் பண்ணு.
ரெக்கார்ட் பண்றா, ரெக்கார்ட் பண்றா, நாளைக்கு கண்டென்ட் போடுறா பழம்.
நீ எப்படியாப்பட்ட, நீ எவ்வளோ
அப்புறம்
டேய் பழம் ஸ்கிரீன் ரெக்கார்ட் பண்றா, நாளைக்கு கண்டென்ட்ல போடுறா.
பெரிய ப்ரோ பிளேயர் வேணால் கூப்பிடு. ஏய், ஸ்குவாட் ஸ்குவாட் போடலாம்.
லைவ்ல போடு நீ.
ஏய் சுன்னி, லைவில் வர மாட்டீங்க பாட்டு. லைவில் வந்தால் கீச்சிருப்போம், லைவ்லேயே விட்டு.
ஒருத்தர் ஃப்ரெண்டு சப்ஸ்கிரைப் பண்ண
ஒன்னெல்லாம் அப்படியே டீமில் கிரியேட் பண்ணி, ஏன் கிரியேட் பண்ண தெரியாமலே மொதல் ரூம் மேட்ச் கூப்பிட்றியா?
டேய் சும்மாடா அவன் வாய்டா.
ஏய், வேறு எவனா அவனை ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் அப்செட் பண்ணிங்களா? நான்லாம் பாட்டு 70 லெவல் ஒன்லி, அது கீழே கம்மியாகிற பாட்டு யாராக இருந்தாலும் அப்செட் பண்ண மாட்டேன்.
டேய் நான் அப்டேட் பண்ணிட்டேன்டா, அப்டேட் பண்ணிட்டேன்டா.
நான் அப்படி முட்டைக்கு நான் சொல்லுவேன்.
நீ வேணா அப்செட் பண்ணிக்க. ஏய், யாரும் அவன் முட்டைக்கு அடிப்பான் முட்டைக்கு அடிப்பான்ற? முட்டைக்கு சேர்த்ததே வா, நீ ஃபஸ்ட்டு கிரியேட் பண்ணு, வாய் பேசாத. ஒழுங்கு பேசக்கூடாது புண்டா, ஒழுங்காக பேசணுங்க சீதி. வயசுக்கு மரியாதை கொடுக்கணும். குழந்தை கூதி நீ இப்போ பூலி மாதிரி பேசுகிற புண்டா.
கெட்ட வார்த்தை போட்டுனா நாங்களும் போட வேண்டியதா இருக்கும்.
ஏய் புண்டா, பேசினு நீ மட்டும் பேசுகிற, என்ன வயசு ஆகுது உனக்கு?
டேய் தம்பி நீ கிரேட் பண்றா.
எனக்கு ரெண்டு
2 அதுதான் இருக்கும் உங்கள் அம்மாவுக்கு புண்டை.
டேய் கிரேட் பண்றா. டேய் பழம் அவன் வாய் முறா. அவன் கிரேட்
கிரியேட் பண்ணுறா புண்டா, நீ கிரியேட் பண்ண அவனுக்கு ஃப்ளாக் மாற்றி விட்டு அவன் அரை மணி நேரம் கிரியேட் பண்ணுறானா பாறான். ஏய், நான் புண்டையை விட்டு ஃபஸ்ட்டு வெளில வா, அவன் பாட்டுடா அவன்.
டேய் அவன் கார்டே கிரேட் பண்ண தெரியாது போதுடா.
நீ கிரியேட் பண்ணி கூப்பிடுன்னு சொல்லிட்டோம். கிரியேட் பண்ண உனக்கு இவ்வளோ நேரமா?
ஒன் டாப் பாடுறீங்களா?
நீ எந்த புண்டட்ட போனா நீ ஃபஸ்ட்டு கிரியேட் பண்ணு.
டேய் கிரேட் பண்றா.
நீ கூட்டத்துக்கே உன்னை அடிச்சு கிழிக்கிற, நீ ஃபஸ்ட்டு கிரியேட்,
டேய் தம்பி மரியாதையா பேசிட்டு இருக்கோம், தேவையில்லாம பேச வைக்காத. கிரேட் பண்ணு.
வாங்க ஒன் டாப் அடிக்கலாம், வாங்க ஒன் டாப் அடிக்கலாம்.
ஏய் உண்டா கிரேட் பண்றா முத வாழ்க்கை பேசி.
நீ கிரியேட் பண்ணுறா புண்டா, வாய் பேசின்னு இருக்காத. நான் உன்னை அப்பயே சொல்கிறேன் கிரியேட் பண்ணு. ஃப்ளாக் அப்புறம்னா பூ வேணா. அவனை ஃபஸ்ட்டு ஃப்ளாக் மாற்றி விட சொல்கிறான்.
ஏய் இரு இரு கிரேட் பண்றா இரு.
கிரியேட் பண்ணி இருக்கேன், இரு, அப்படியே வெயிட் பண்ணு.
உனக்கு கிரியேட் பண்ண தெரியாது போல்.
பக்கத்துல பக்கத்துல இருக்கு போகடா, அவன் கார்டு கிரேட் பண்றதுக்கு சும்மாடா அவன்.
போய் வேர்ல்டில் போட்டு எவனாவது பிச்சை எடுத்து கூட்டணுவா ப்ரோ, அடிக்கணும் ப்ரோ ஒன் டேப் பண்ணு.
ஏய் ராஜாக்கு ஃபோன் பண்றா, ராஜாக்கு ஃபோன் பண்றா பழனி.
ஆமா
ராஜாக்கு ஃபோன் பண்ணி வர சொல்றான் உள்ள.
ஹேய், இது குழந்த புண்டை வந்து வாய் பேச்சுங்க கிடக்குது. இது ஒரு ஆள் புண்டை, இவன் ராஜாவெல்லாம் கூப்பிடணுமா?
கொஞ்சம்.
புண்டாச்சு
ஆண்டில் போன்றதே ஒன்று அடிப்பா.
ஆண்டு வேலை அடிப்பான் நான் பார்த்தா. அவனை உரம் பயிர் எடுப்பான். நீ ஃபஸ்ட்டு கிரியேட் பண்ணு.
ஏய், அவன் சும்மாடா வாயால பேசிக்கிறப்ப மொத்த கீச்சிடும்.
ஏய் இம்மா நேரம் பேசுறிய இந்த புண்டை, நீ கிரியேட் பண்ணு, இல்லை ஃப்ளாகை மாற்றி விடு, நான் கிரியேட் பண்ணுறேன்.
கிரியேட் தான் பண்ணிட்டு இருக்கேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு.
எம்மா நேரம் எம்மா நேரம்.
ஒரு மணி நேரமா கேட் பண்ற வாய் மட்டும்
ஐய் நான்
ப்ரோ ஒன்லி டஸ்டிங்கில் மட்டும் வை ப்ரோ.
டெசர்டிக்கல் மட்டும் இவன் பயிர் எடுக்கிறேன். நான் வீடியோ ஆன் பண்ணியே 3 நிமிஷம் ஆயிடுச்சு, நீ 3 நிமிஷம் கிரியேட் பண்ணுற. ஏய் கிரியேட் பண்ணாலே ரைட் சைடு வா, ரைட் சைடு வா.
ஏதாண்டா இருக்கும் ஒருத்தவன்.
ஏய் வீடியோ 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 போகுது, வீடியோ போ. பார்த்தா பேசு, நீ இப்போ பேசு, நீ லைவ்ல பேசுகிற, நீ பேசு.
எங்க எங்க இருந்தாலும் காணா இவனை சாவ.
எமோட் பண்ற அவனுக்கு.
ஏய் 3 கில்லுமே ஸ்டார்டிங்கில் நான் தான், என்கிட்டே நீ பேசுகிற.
ஏப்பா அவனை இன்வைட் பண்ணி கேக்குற
ஆ
Look at me go.
கேள்வியில அவன் செத்துருவான்டா
I'm not the old me no more.
ஏய் அதுங்க குழந்தைங்கடா, அதுங்க அது ஒன் டேப் அடிக்குது. அதுங்க உங்கள் அம்மாவில் என்கிட்டே ரெக்கார்டு தான் அதுக்கு நாளைக்கு 18+ போடும்.
சொல்றாப்பா.
நீ ஒழுங்காக அடி டீமில் கொஞ்சம் லாங்லேருந்து உட்பேக்கில் எனக்கு தெரிஞ்சு டேமேஜ் கொடு. க்ளோவால் போட மாறா, இங்கேயே க்ளோவால் போட்டுன்னு சட்டியை. ஏய் இந்த மேட்சும் க்ளோவால் வாங்கடா. யாருன்னா 2 வச்சிருக்கீங்களாடா?
ஏய் ஒரு நாக்கு பாரு.
யாருன்னா 2 க்ளோவால் வச்சிருந்தா உனக்கு குடுறா.
ஏய் ரிவைவ் பண்றான்பா. ஏய் வாங்க கிட்ட எங்களாக. நான் ஒரு நாக்கு விட்டே பண்ண ரிவைவ் எல்லாம் பண்ண மாட்டியா? ரிவைவ் பண்ணுவா. ரவுண்டு போட சொல்லி அவன்
ஏய் ஒரு டவுன் பண்ணா, ஒரு டவுனு லாங்கில்.
நானே ஒரு டவுன் பண்ண போனோம் உள்ள.
ஏய் 2 டவுனு போடு.
எமௌண்ட் போற,
எமௌண்ட் போடு, எமௌண்ட் போடு. எவன் மாட்டினாலும் ஏய் எவனுமே க்ளோவால் வச்சுலடா. ஓத்த வச்சுக்கிறான் வா.
Double takedown.
emote போகிறா. எங்கடா லாஸ்ட் பீஸ் எங்க? நில்லு நில்லு நில்லு, நான் யாரா நீ நில்லு. ஒன் டேப் பண்ணிட்டு அழுத்துறான். அடி மூ ரிவைவ் பண்ணுங்கடா. ஒரு ஆள் வந்து ரிவைவ் பண்ணுறா. அந்த நீ நின்னே ரிவைவ் பண்ண, அவன் அடிக்க மாட்டான்.
Thanks.
எமௌண்ட் போற.
அவன் வெளியே வரணும், ஒருத்தன் வெளியே வர, வெளியே வர.
அவன் பாட்டுடா, அவன்
Double takedown.
பாட்டு. இப்போ பேசு, ஒரு ரவுண்டு நீங்கள் அடிக்க மாட்டீங்க எங்களை. இந்த க்ளோவால் யாரா? இந்த க்ளோவால் தான்டா எனக்கு டென்ஷன் ஆகுது. க்ளோவால் போடாம ஆடு ப்ரோ. அந்த அளவுக்கு உனக்கு மட்டும் போடு சுற்றி சுற்றி.
என்கிட்ட ஏறிட்டேன்டா, வர வர. வேற என்ன மயிறு முக்கிட்டு இருக்கிறேன், எமோட் பண்றாங்கடா அவனுங்க எனக்கு.
நீ தனியாக
சாவு சீக்கிரம்.
First Doom.
ஏய் இதே பாரு.
ஏய், நம்ம டீம் ஆள
ஏய் வாடா. ஏய்
நீ ஒய்த்த பாட்டுடா.
Double takedown.
First வாங்க, வேணாம் போய் அடி.
டேய் க்ளோ அலைவுடா. சூப்பரா சூப்பரா மண்டை. ஐ மண்டை க்ளோ உன் க்ளோவால் தானடா இது நீளம். ஐய் டபுள் பார்லாம் சரி நீங்கள் தான் ஒன் டேப் வச்சு கிடக்குறேன்.
Double takedown.
எடுத்து வச்சுக்கடா எமர்ஜென்சி டபுள் பார்ல.
ஐயோ என்னடா விட மாட்டேங்குது.
ஏய் இந்த க்ளோவால் ஆனால் பயங்கரமாக இருக்குடா. ஏய் மண்டை மண்டை 1v1 சாவாது, கொஞ்சம் வெயிட் பண்ணு, அவன் வந்துட்டும் கிட்ட. ஏய் அழுத்துறான்டா, கிட்ட போவாரா.
பாத்தி அடியா?
இது இது எடுத்து போடு பாட்டு. இதெல்லாம் பதில் சொன்ன லாஸ்ட்டாக அழுத்த நம்பர் ஒன் டாப்ல ஆடிங்கன்ட்டு.
ஏய் ஒரு நாக்கு
ஏறு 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 டவுன்னா ஏறு.
Full doom.
பின்னாடி பின்னாடி வந்துட போறான்.
முடிச்சு விட்டா ரெண்டு பேர் தான், ரெண்டு பேர் தான். கொஞ்சம் எங்கே இருக்குன்னு பாரு.
பின்னாடி பின்னாடி
பின்னாடி வந்துட்டான் நாய் சுற்றின்னு. இந்த க்ளோவால் மட்டும் எடுங்களா, நான் கிட்ட போய் பார்த்துக்கிறேன்.
சூப்பர்.
நான் யாருன்றா க்ளோவால் எடுக்கவே மாட்றான்.
Thanks.
ஏய் இவன் இவனுக்கு எமௌண்ட் போட்டுக்கொண்டா சொல்லி ஏறாண்டா அவன்.
Double takedown. Enemy spotted.
அழிக்கலாம் முடியல, லாஸ்ட்டு ஒரு அடி அடிச்சேன், அது செத்து போச்சு. எழுத்து இல்லை போல தெரியல, எனக்கு காட்டவே இல்லை. நான் டவுன்லோட் பண்ணல ப்ரோ. ஏய் லாங்கில் இருந்து ஒருத்தன் அடிக்கிறான் பாரு. டேய்
அங்க ஒரு நாக்கு ரிவைவ் பண்றான்டி.
ஹா நீ யார்கிட்ட உழப்பிங்க?
ஏய் ஒருத்தன் வரான் பாரு கிட்ட. ஐயோ
ஏய் இரு, இரு, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. இவெல்லாம் இதெல்லாம் யாரா நீங்கள் இது மாதிரி கூப்பிடுவீங்கடா ரூம் மேட்ச்சு? அது என் கில்டில் இருந்துக்குனே நீ இவ்வளோ திமுறா பேசுகிறேன்னா
எமௌண்ட் பண்றேன், Amount பண்றேன், அமௌண்ட் பண்றேன்.
First Doom. Help me. Thanks.
ஏய் குளோவாலே டேய் பாட்டு இது எதுக்கு அது?
Sorry.
எங்கடா இருக்கான் எங்கே இருக்கான்மா சொல்லலாம். அவன்.
டேய் டேய் இருக்கிறான் பாரு.
நில்லு நில்லு, நீ என்கிட்ட வந்து நில்லு அந்த க்ளோவால்ட்ட.
டேய் வரண்டார வெளில வர போறேன். என்ன பண்ண தலைவரா?
அவன் ரெண்டு அடி அடிச்சிட்டான்டா, எம்டன் வச்சுக்கிறான்டா. அட்ரா ஆந்தேலா emote போட
Double takedown.
Amount எமௌண்ட் எமௌண்ட் கொடு.
விட்டுருவானுங்களாடா அவ்வளோ சீக்கிரம் உன்ன. பாட்டு எம்டன்ல ஐத்திட்டு
ஆஞ்சநேயர்கிட்டலாம் அடி வாங்குறான்னா
ஆந்தேல நீ அடிக்கிறது மட்டும் ஸ்க்ரீன் ரெக்கார்டு எனக்கு அனுப்பான். நான் அதையும்
வாய்ப்பு இன்னும் அடிக்கணும்டா அவனை. அமௌண்ட் பண்றேன்.
வாய் தான் வாய் புண்ணு அம்மா வாய் அந்த புண்டைக்கு வாய் புண்டை இல்லைன்னா எம்மா பேச்சு பேசினா பாத்தியா வந்து.
Help me.
ஐயா அவர் யாரா அவர் எல்லா ரவுண்டும் அவசரப்பட்டு பட்டு பட்டு டக்கு டக்குன்னு டவுன் வருவாரு.
சரி நீ எப்படி யாரை நாக் அவுட் பண்ணுவீங்க?
நான் யாருமே இல்லை, அவனுங்க தான் நம்பால போந்துட்டானுங்க.
அவனு நம்ம டீம்மேட் பண்ணிக்கிறேன் போல நாக் அவுட் பண்ணிட்டு தான் சம்பவம். வெளில வர மாட்டான்.
இந்த புண்டை குளோவால் போட்டுனே ஆட சொன்னான். அவனுங்களும் வெளியே வர மாட்டானுங்க. எட்டிப்பார் யோகம் வரும். எங்கடா இருக்கான் அந்த மஞ்சள் கலர் கோழி குஞ்சு? நானு
Double takedown.
ஆந்தேலு ஆந்தேலு உன்னை செஸ்ல காப்பாற்றணும். ஹேய்
எலிமினேட் ஆயிட்டான். டேய் பாட்டு
அவனுங்க என்னடா க்ளோவாலே உடைக்கிறானுங்க மண்டை. சூப்பரா சூப்பரா முடிச்சுட்றா முடிச்சுட்றா. மெடிட் போட்டாடு மெடிட் போட்டாடு. இன்னும் ரெண்டு பீஸ் தான் எப்படியாவது அடிச்சு விட்றான்.
Double takedown.
பின்னாடி அப்புறம் வந்தான்.
ஹேய் இதுக்கு எதுங்க க்ளோவால் உடச்சி அடிக்குதுங்க? டேய் நம்ம லாஸ்ட் ஆள் இருக்கப்போ உங்களுக்கு உடச்சி அடிக்க தெரியாதா?
பின்னாடி வந்து அப்புறம் அவன் பாட்டு கொஞ்சம் உள்ள விட்டு தானே ஓட்டுருப்பான் அந்த மூளைக்கு.
அவன் கண்டெய்னர் சுற்றி வந்துருப்பான். ஏய் வெயிட் பண்ணி அடி வர விட்டு அடியே. அதுங்க ஐடி பிடிக்க ஆரம்பிச்சிதுங்க. எல்லாம் எம்டன் ஆரம்பிச்சு ஆஞ்சல அடிக்கிறானோ இல்லையோ க்ளோவால் போட்டுறான். ஏய் சுற்றின்னு சுற்றின்னு வர போகிறானுங்க. ஆந்தேல் நீ தான் பார்த்துக்கணும். சுற்றின்னு வந்து மட்டும் வந்துட்டான் பாரு. ஆய ரெண்டு பேர்.
அதே சைடில் வந்துட்டான். டேய் ரெண்டு பேரு
அதான் சொன்னேன்ல சுற்றின்னு வரவனை மட்டும் நீ பார்த்துக்கடா ஆந்தேலு.
இவ்வளோ நேரம். டேய்
First Doom.
ஏய் இந்த ரோஸை நான் பார்த்துக்கிறேன். இந்தாண்ட பின்னாடி ஃபேக்ட்ரி ஸ்ட்ரெயிட்ல இருந்து அடிக்கிறான் ஒரு பாட்டு. ப்ரோ அப்படியே பேக் சைடில் இருந்து அவனை அடி ப்ரோ.
ஏய் பா, என்னடா பண்ற?
நீ நில்லு ப்ரோ, நீ நில்லு ப்ரோ. டேய்
டேய் ஒரு நாக் ஓட்டுறா. டேய் அவனே மாட்டான்.
Double takedown.
ஒழுங்கா இல்லடே. அங்க அங்க ஜோனு கிட்ட இருந்து ஒருத்தன் வரான் பாரு. அதை வரான் பாரு அந்த கம்பி அடி. குளோவல் போட்டு
Enemy spotted.
Super சூப்பரா.
Ace!
அவரே முடிச்சிட்டா கேசுரா டேய்.
டேய் நான் ஒரு நாக் அவுட் பண்ணடா. இதுவே பண்ணுவோம்.
Versus here.
இதுல என்ன பேச்சு பேசினா பாரு. நானும் சரி விளாடுவான்னு நினச்சேன். ஒய்த்த பாட்டு போல. வாய் பேச்சு தான் அவ்வளோ பேச்சு.
ஏய் ஆளே காணோம். ஒருத்தவனும் குளோவல் போடல. எங்க வீட்டுக்குள்ள போய் பாயிருந்தாங்க.
ஓ ஏய் பாட்டுங்க ஏதோ பண்ணுதுங்க டேய், சுற்றின்னு வந்து அடிப்பானுங்க. இதுக்கு தானே பாட்டுங்கடா அவன், அவங்களோட ரூம்மேட்ஸ்லாம் வேணாண்டான்னு.
என்ன பக்கம் வந்தானடா, என்ன பக்கம் வந்தானடா?
Follow me.
Sick இது வேற ஒன்று அப்பப்போ கை போட்டு
ரிவைவ் பண்றான் பாரு. ஏறா.
சாரி ப்ரோ, நீ டவுன் பண்ணாலும் நான் எமௌண்ட் போகிறேன் ப்ரோ.
ஏய் உள்ள வாடா. உள்ள உள்ள இருக்கிறா. ரிவைவ் பண்றான்டா. என் கில்ல வேற. எல்இடி குச்சி வாங்கடா உள்ள. இந்த வழி இருக்கு பாரா. ஓடுறா குளோவல் ஓடுறா.
ஆந்தில் உங்களால் எட்டையே போடு. ஆந்தில் உங்களால் எட்டையே போடுறான்.
விட்டு இருக்குது பாரு. அங்க உட்கார வச்ச
அவன் உங்களால் எட்டையே போடுறான். ஆந்தில் 3 குளோல் போட்டு டக்கு டக்குன்னு.
ஓட்டான்டா உள்ள.
Enemy spotted.
டேய் உள்ள போடா. போ போ உள்ள குதி.
Double takedown.
ஒயித்த பாட்டுடா அவன் குளோவால், அவன் குளோவால் தான்டா இது. எட்டையே போட்டுருந்தா அவன் அப்பயே முடிச்சுட்டு இருப்பான்.
ஏய் என் கூட மயிறு.
மெடிக்கிட்டே போட விட்டுருக்க மாட்டான்.
ஏய் பழம் என் கூட இருக்குடா.
உன் கலர் குளோவால் தான் இந்த எலைட் பஸ்மா பாட் எலைட் பஸ் இது. வயிற்று தேட போய் அவன் யார் அவன் பெஸ்ட்டு வந்ததே தப்பு. கில்டில் இருந்துக்கினே அது அந்த அளவு பேசுதுன்னா. ஐய் மண்டா எவனா நீங்கள் என்ன அடிக்கிறான் போல பாரு. புல்லட்டு போகுது டேய். வீட்டு மேலேயே ஏட்டானா பாரு ஒரு ஆளு. யாரா இவன் என்கிட்ட வராதடா, நான் லாங்லேருந்து வர்றேன்.
First Doom.
நான் எட்டி பார்க்குறேன் அடி. இதுதான் பாட்டு.
ஏய் ரெண்டு பேரும் டவுன்டா டேய். ஏய் ரிவைவ் பண்ணி விட்றா சீக்கிரம், ஜோன் வரதுக்குள்ள ஒரு ஆள். நவுந்து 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 உக்காரு. ஏன் சட்டி சூப்பை போட்டு
நவுறலாம் முடியாது பாட்டி. எப்படி நவுந்து அப்புறம் வந்து ரிவே பண்ண
அண்ணாண்ட நவுந்து உட்காந்து ரிவைவ் பண்ணானா வந்துருப்பா. ஈத்துன்னு தானே.
நான் நவுந்து உக்காந்தா ஜோன்ல தான் தேவை.
சரி ஆச்சு, அவரே முடிச்சிட்டாரு லாஸ்டால.
Triple takedown.
Match முடிஞ்சிச்சு, இதுக்கு தான் வாய் பேச்சு கொண்டு வரும்னு சொல்லாதீங்களான்றான்.
டேய் இப்ப கூப்பிடுறேன் கூப்பிடுறேன் பாரு. வாடா வாடா வாடா. ஏய் பாருடா கூப்பிடுறேன்.
எப்படி அப்படியே விளாடுற கேப்லயே ஒரு
ஆ ஏய் இன்வைட் பண்ண, இன்வைட் பண்ண அந்த தமிண்டாவே கிமுண்டாவே இன்வைட் பண்ண. எங்கடா அவன்? ஏய் ப்ரோ நீ யாரையும் இன்வைட் பண்ணாத. அந்த நாய் எங்கடா போச்சு அது? ஏய் அவனை இன்வைட் பண்ணுறான் மண்டை உனக்கு காட்டுதா?
எனக்கு காமிக்கலையே.
அந்த நாய்கிட்ட நான் ஒரு ரவுண்டு கூட அடி வாங்கி சாவலை, அதுக்கு பேரும் காட்ட மாட்டேது. ஏய் அவன் பேர் காட்டுதா அந்த உனக்கு?
காமிக்க மாட்டுதுடா.
ஏய் அது நான் கில்டுலேருந்து ரிமூவ் பண்ணிட்டேன் தெரியும் கோவத்தில்.
உன் ஃப்ரெண்டு விஷயம் தானே என்னண்ணா
ஏய் இருக்கான்டா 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 இருக்கான்டா. ஏய் யாருன்னா ஒரு ஆள் வெளியே போக சொல்றா.
கூப்பிடு கூப்பிடு.
ப்ரோ ப்ரோ ஒரே நிமிஷம் வெளியே இரு ப்ரோ, கூப்பிடுறோம்.
4 பேருக்கு ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுத்துறோம், வரட்டும்.
டேய் ஒருத்தன் என்கிட்ட இருக்கான்டா அந்த வீரத்தமிழன். யாருன்னா ஒரு ஆள் வெளியே போக சொல்றா, நம்ம அவனை கூட்டு கழிக்க.
ஆ இரு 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 நான் போய் இன்வைட் பண்ணிட்டு வரேன் இரு. ஏய் ஒருத்தன் வந்துட்டான், வாடா வாடா உள்ளே வா, நீ உள்ளே வா. ஏய் மண்டா ஏதோ இருக்காரு பாரு, எது டீம் விளான்னு வரியா?
வா வா வா.
இவரா?
ப்ரோ அந்த வீரத்தமிழன் கூப்பிடான், தேவடியா பையன் வாய் பேச்சு பேசுகிறான். என் சேனலை பார்த்து என் கில்டில் சேர்ந்த புண்டை தான் அம்மா பேச்சு பேசுது. அவனை இன்வைட் பண்ணான் சொல்கிறாருங்க. சீதி ஸ்குவாடு வா கிழிக்கிறேன் ஆடுறேன்னு புண்டலை வீடியோ எடுத்துருங்க 18+ அப்புறம் அந்த புண்டியை கூப்பிடு ப்ரோ, அவனை கூப்பிடுறா. ஏன் வரமாட்றான்? அடி தெரியுது இல்லை, மாட்டு கூதியாக இருந்துக்குன்னு நீ வர விளாட்றதுக்கு. இப்போ பேசுறதில்ல, அவனை இன்வைட் பண்ண ப்ரோ. ஒரு ஆளை கிக் பண்ண அவனா. இவனுங்க பாட்டு புண்டி விட அவன் கூட்டானு நீங்கள் வந்தீங்க பார்த்தியா? அது என்ன
இவர் பேச மைக் ஆன் பண்ணி.
மைக் ஆன் பண்ணி பேசு ப்ரோ. இதுக்கு பேர் தான் அடித்தா வாய் தானாக மூடிக்கும். வாய் புண்டை இருக்குன்னு அம்மா பேச்சு பேசணும். அவனை பேச சொல்லு, வீரத்தமிழனை கூப்பிடான். ஏய் நீ சோலோ வாடா
ஏய் மணி மணி வெளியே.
தேவடியா, அப்போ நீ சோலோ வாடா மாட்டா, நம்ம தேவடியா பண்ணு என்ன பேசுறது? அவனை கூப்பிடான்.
நீ ஆண்டு கூப்பிடுறான்.
ஹேய், அவன் கேன்சல் பண்ணுறான்டா ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட்டை.
அந்த வீர தமிழனா?
ஆ, கேன்சல் பண்ணுது ரே பாட்டு.
என்ன ப்ரோ?
உன்னை யாரு ப்ரோ, அவன் வரமாட்டான். அந்த பாட்டு இது அம்மா பேச்சு பேசிச்சே.
அவனை கூடுங்க ப்ரோ, அந்த பிசி வந்துச்சு பாருங்க.
அவனை இப்போ தான் ப்ரோ போய் கேள்வி கேட்டு வந்தான். அந்த வரான் பாரு. இது வந்து இவனுக்கு வாய் தர மாட்டானுங்க.
அவன் வாயே திறக்க மாட்டான்.
இவனுக்கு வந்து அந்த கூட வர்றது அடியாளு. அந்த அந்த புண்டியை கூட வந்தவொடனே என்னென்ன பேச்சு பேசணும் பார்த்தியா?
எடுபடியா ப்ரோ?
ஆ, இதெல்லாம் எடுபடி ப்ரோ. அவன் என் கில்டில் இருந்தான் ப்ரோ. கில்டில் இருந்துக்குன்னு இன்வைட் பண்ணான்.
ஆ.
ஜாம்பி மேட்ச் போகிறதுக்கு அவன் வந்தால் நாங்கள் எங்களுக்குள்ளே பேசுகிறோம்.
இரு ப்ரோ, இன்வைட் பண்றேன். வெயிட் பண்ணி இன்வைட் பண்றேன்.
அவனை இன்வைட் பண்ணு. சரி, ஐய் ரூமில் போயிட்டானுங்கடி. அதுக்குள்ளே ஒரு மேட்ச் அடி வந்து பார்த்தல, ரெண்டாம் மேட்ச் ரூமுக்கு போகிறானுங்க பாட்டு முடியும்.